கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். தமிழகத்தில் இருக்கும் ஆலயங்களில் உயரத்தால் சிறப்பு பெற்ற கோயில்கள் பல உள்ளன. அதில் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரங்கநாதர் கோயிலின் கோபுரமே தமிழகத்தின் மிக உயர்ந்த கோயில் கோபுரமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மொத்தம் இருபத்தி ஒன்று கோபுரங்களைக் கொண்ட இந்த கோயிலின் ராஜகோபுரம் இருநூற்று முப்பத்து ஆறு அடி உயரத்தில் ஆசியாவிலேயே இரண்டாவது உயரமான கோபுரமாகவும் அறியப்படுகிறது. திருவரங்கம் என்னும் ஸ்ரீரங்கம் திருச்சிராப்பள்ளியில் ஒரு தீவுப் பகுதி போல் அமைந்துள்ளது. இது திருச்சி மாநகராட்சியின் வடக்கு மண்டல தலைமையகமும் ஆகும். திருவரங்கத்தில் ஒரு புறம் காவிரி ஆறு மற்றும் காவிரியின் கிளையான ஆறான கொள்ளிடம் ஆகிய இரண்டு நீர்நிலைக்கு நடுவே திருவரங்கம் அமைந்துள்ளது. இக்கோயிலானது ஏறத்தாழ நூற்று ஐம்பத்து ஆறு ஏக்கர் அதாவது ஆறு லட்சத்து முப்பத்து ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டதாக நாட்டிலேயே மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாக உள்ளது. இதன் வெளிப்புறச் சுற்று மதிலின் அளவு தொள்ளாயிரத்து ஐம்பது கால் மற்றும் எண்ணூற்று பதினாறு மீட்டர் ஆகும். இதற்குள் ஒன்றுக்குள் ஒன்றாக ஏழு சுற்று மதில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மையப் பகுதியில் அரங்கநாதசுவாமி கோயில் உள்ளது. இது தெற்கு நோக்கிய வண்ணம் அமைந்துள்ளது. அரங்கநாதரின் கருவறை விமானம் நீள்வட்ட வடிவில் தங்கத்தால் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலிலிருந்து நான்கு திசைகளிலும் வெளிப்புறம் நோக்கிச் செல்லும் வகையில் சுற்று மதில்களில் ஒரே வரிசையில் கோபுர வாயில்கள் காணப்படுகின்றன. இராசகோபுரத்தோடு கூடிய பிரதான வாயில் தெற்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. கோயிலைச் சுற்றி உட்புறமாக அமைந்துள்ள நான்கு சுற்றுக்களும் கோயில் சார்ந்த பயன்பாடுகளுக்கு உரியவை. வெளிப்புறமாக உள்ள மூன்று சுற்றுக்களுக்குள்ளும் வீடுகள், வணிக நிறுவனங்கள், தெருக்கள் என்பவை கொண்ட முழு நகரமும் அடங்கியுள்ளது. இது பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாயினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. சோழ நாட்டு காவிரி ஆற்று கரையில் அமைந்துள்ள முதல் திவ்ய தேச தலம்.